இப்படியாவும் எதிர்பார்க்கலங்க. F J புடிச்சி இப்படி ஜெயிலில் அடிப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. ஸோ அவனை ஜெயிலில் தான் அடிக்கிறீங்க, அந்த நெக்லஸை கொஞ்சம் புடிங்கிட்டு ஜெயிலில் போடுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எங்க போனாலும் நெக்லஸை போட்டு போயிடுவானா அப்படின்ற மாதிரி தான். ஜெயிலுக்கு தான்டா போற, அதுக்கு எதுக்குடா உனக்கு நெக்லஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக இன்னைக்கு எபிசோட்க்கான ஹாட் ஸ்டார் ப்ரோமோல வந்து பார்த்தீங்கன்னா F J அதுக்கப்புறம் இவங்க சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் ஜெயில் அடிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆல்ரெடி லைவ்ல வந்து வந்துருச்சு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல அவங்க ரெண்டு பேரையும் தான் சூஸ் பண்றாங்க. சாண்ட்ராக்கு மட்டும் பத்து ஓட்டு. அந்த பத்து ஓட்டு எதுக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த ஒரு பிக் பாஸ் கொடுத்தால சீக்ரெட் டாஸ்க், அந்த டாஸ்க்கை பண்ணதுக்கு தான். ஸோ எல்லாம் குத்து குத்துன்னு குத்திட்டாங்க. பிக் பாஸும் போட்டு ஜெயிலில் அடைச்சிட்டாரு. எனக்கு புரியவே இல்லை, பிக் பாஸுக்கு சீக்ரெட் டாஸ்க்னு தெரியும், அப்புறம் எப்படி இது அலோவ் பண்றாரு ஜெயிலில் போறதுக்கு என்ன என்னன்னு புரியலங்க. எனிவேஸ் அவங்களுக்கு ஜெயிலில் போட்டாங்க. அவங்க ஆக்டிவிட்டி சரியில்லை, டாஸ்க் ஒழுங்கா பண்ணல அப்படின்ற மாதிரி இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல ரெண்டு பேரும் சொல்ல சொன்னார்ல பிக் பிக் பாஸ், அதுல ஏகப்பட்ட சம்பவம் நடந்தது. ஸோ அது என்ன நடந்தது, எதனால அது வந்து ஹீட் அப்பா போச்சு, பிக் பாஸ் நடுவில் ஸ்டாப் பண்ணாரு, ஸோ இதெல்லாம் நடந்தது. அது என்னன்றதை டீடைல்டாக பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக F J Viyana வச்சு சம்பவம் பண்ணிட்டான்னு தான் சொல்லணும். உண்மையிலே F J நம்மளுக்கு பிடிக்குமான்னு கேட்டால் சத்தியமாக பிடிக்காது. ஏன்னா F J attitude வந்து ஸ்டார்டிங்ல இருந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்டா இப்படி பிஹேவ் பண்ற அப்படின்ற மாதிரி தான் நார்மலாக நடைய, ஏன் ஓவர் ஆட்டிடியூட், அதாவது ஒருத்தவங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கலனா கூட அவங்க கிட்ட உன்னோட ரியாக்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக காமிக்காத அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருப்போம். ஸோ அப்படி இருக்க F J இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா டேய் சூப்பராக பண்ற நீ, Viyana இந்த மாதிரி தானே டீல் பண்ணும் அப்படின்ற மாதிரி அவன் டீல் பண்ணா அது உண்மையிலே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்க. Viyana வச்சு செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிட்டான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த ரியாக்ஷனு கிரிஞ்சு ரியாக்ஷன் நான் சொல்ல, ஆக்சுவலாக இந்த ரியா Viyana வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காங்க எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காங்கன்னு வீட்டில் பல பேர் நோட் பண்ணிட்டாங்க. நான் ஆல்ரெடி சொன்னல சாண்ட்ரா பேசிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ சாண்ட்ரா அது மட்டும் இல்லாமல் அவங்க டீமுக்குள்ளே சில பேர்லாம் அந்த சுபிக்ஷா கூட தெரிஞ்சிருச்சு அவங்க ரியாக்ஷன் வந்து ஃபேக்கு அப்படின்ற மாதிரி. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா Viyana வந்து சண்டை போடும்போது பயங்கர போல்டா அந்த கிரிஞ்சு ரியாக்ஷன்லாம் இல்லாமல் பயங்கரமாக பேசுறாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பேசும்போது, அதாவது எப்படி சொல்றது, ஒரு காமா பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரியாக்ஷன், அந்த கியூட் ரியாக்ஷன் வந்து போட்டுறாங்க. அது நல்லாவே இல்லை, அது வந்து ஃபேக்காக இருக்காங்க அப்படின்ற மாதிரி F J வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல Viyana சொல்லிட்டு பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணிட்டான். ஸோ அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட பேசினான். அந்த அஞ்சு நிமிஷம் Viyana பத்தி மட்டுமே F J பத்தி சொல்ல சொல்ல சொல்றதுக்கு என்ன புதுசாக சொல்லணும், அவன் வந்து பார்த்தீங்கன்னா கதை கதையா சொல்லுவான், வாயெல்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியல. எனிவேஸ் F J வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாவே ஒரு ஸ்டோரி சொல்ற ஸ்டார்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் கதை சொல்லுவான். ஸோ அப்படிப்பட்டவங்ககிட்ட Viyana பத்தி சொல்லு அப்படின்னா சும்மா கொஞ்ச நேரத்துல சொல்லுவான். அவன் பாட்டுன்னு இழு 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 இழுத்து Viyana வச்சு செதுக்கிட்டான். Viyana அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல, என்னடா நம்மள இப்படி சொல்லிட்டானே அப்படின்ற மாதிரி. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி தான் இவங்க போயிட்டு F J என்ன சொல்லியிருப்பாங்க, அவன் வந்து ஒரு சப்போர்ட் அவனுக்கு தேவைப்படுது, ஏதாவது குரூப் கூட குரூப் கூடயே அவன் இருக்கான் அப்படின்ற மாதிரி Viyana சொல்லிட்டு வந்திருப்பாங்க. அதுவும் உண்மையானு கேட்டீங்கன்னா உண்மைதான். ஏன்னா F J பொறுத்த வரைக்கும் ஒரு குரூப் இல்லாமல் இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் அன்பு கேங்ல இருந்தான், இப்போ பார்த்தீங்கன்னா வம்பு கேங்ல இருக்கான். ஸோ அப்படின்னும் போது ஏதாவது ஒரு குரூப் கூட அவனுக்கு வந்து ஒரு சப்போர்ட் தேவைப்படுது, அதனால குரூப் கூட இருக்கான். Viyana சொல்ற பாயிண்ட்டும் கரெக்ட் தான் வச்சுக்கோங்களேன். அதுக்கு F J திருப்பி எந்திரிச்சு வந்து இந்த மாதிரி Viyana சரி ஓகேம்மா என்னை பத்தி எல்லாமே சொல்ற, நீ இந்த மாதிரிலாம் ஓகே, ஆனா நீ வந்து ஒரு மாதிரி ரியாக்ஷன் ஒன்று பண்றல, உனக்கு ஒரு வேற ஒரு ஃபேஸ் இருக்கு, நீ வந்து மறைச்சிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கொஞ்சமா இப்போதான் எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்க, நீ வந்து இந்த கியூட்டா ஒரு ரியாக்ஷன்லாம் கொடுக்கறது இல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலா நீ கோவப்படும் போது நார்மலா டிஸ்கஷன் வைக்கும் போது உனக்கு வரமாட்டுது, ஆனா மற்ற டைம்ல மட்டும் இந்த கியூட் ரியாக்ஷன் ஒன்று பண்ணிட்டு இருக்க, கேட்டா அதுதான் என்னோட கேரக்டர், நான் அப்படிதான் இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றேன், அது அப்படி இல்லை, அது வந்து பக்கா ஃபேக்கா இருக்கு அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சிட்டான். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இல்லை, ஒரு நாலஞ்சு பேர் வந்து இந்த இதே நரேட்டிவ் வந்து செட் பண்ணோம். அது எப்படி நீ எல்லாத்தையும் பிஹேவ் பண்ணுவ, அதாவது ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஒரு கான்வர்சேஷன் ஒரு சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சண்டையிலேயே உங்களால பேச முடியல, டாபிக் இல்லை அப்படின்னா டக்குன்னு அங்க வந்து மூவ் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மாதிரி ஒரு கியூட் ரியாக்ஷன், ஓவியா ரியாக்ஷன், இந்த நாப்தோல ஆசினி ரியாக்ஷன், இந்த மாதிரிலாம் ஒரு ரியாக்ஷனை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வேலையை வந்து தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கேட்டால் அதுதான் என்னோட இது, நான் என்ன நான் இதுக்கு முன்னாடி அப்படி தான் பண்ணிட்டு இருப்பேன், இது நேச்சுரலாகவே அப்படி தான் இருக்கும் அப்படின்னாங்க. சண்டை போடும்போது அப்படி வரலையே. இன்னைக்கு பாயிண்ட் எடுத்து வைக்கும்போது Viyana கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமா இல்லை அஞ்சு நிமிஷம் கிட்ட பேசியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசும்போது ஒரு தடவை கூட அந்த கியூட் ரியாக்ஷன் எதுவுமே வரல. அப்படி பாயிண்ட் எடுத்து அடுக்கு அடுக்கு அடுக்குன்னு திவ்யாவை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வியானாவால் பண்ண முடியுதுல. Viyana பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட என்ன தெரியுமா, ரொம்ப ஒரு மாதிரி ஒஸ்டான ஒரு விஷயமா இருக்கு. அந்த ரியாக்ஷனை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கட் பண்ணணும். யாருக்குமே பிடிக்கல, வெளியே பார்க்குற பப்ளிக்கும் பிடிக்கல, வீட்டுக்குள்ள இருக்கவங்களும் பிடிக்கல. அது எது கியூட் ரியாக்ஷன் நினைச்சு பண்றேன்னு தெரியல. மேபி இது சௌந்தர்யா மாதிரி பிஹேவ் பண்ண ட்ரை பண்றாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா சௌந்தர்யா மாதிரி ஏதாவது ரியாக்ஷன்ஸ் கொடுத்து வெளியே பிஆர் டீம் வேற செட் பண்ணி வச்சிருக்காங்களே, ஸோ அந்த டீமை வச்சு ரியாக்ஷனும் கொடுத்து நல்லா மேட்ச் பண்ணி அப்படியே ஒப்பேத்தி இந்த மாதிரி டைட்டில் அடிச்சிடலாம், இல்லை ரன்னரா வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை Viyana. இந்த மாதிரி கியூட் ரியாக்ஷன்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோ, அது கியூட் இல்லை, கிரிஞ்சி, பக்கா கிரிஞ்சா இருக்கு. நான் பல தடவை எனக்கு வீடியோவில் வந்து சொல்றது காரணம் பார்க்க பார்க்க இரிட்டேட் ஆகுதுங்க அந்த ரியாக்ஷனை பார்க்கும்போது. ஏன்னா அவ்வளோ தெளிவாக பேசுறாங்க Viyana. அப்படி இருக்கும்போது அந்த ரியாக்ஷன் FJ போட்டு போல போலன்னு பொழந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல எல்லாருமே சாண்ட்ராவுக்கு வந்து ஓட்ட போட்டாங்க. இதுல என்ன மேட்டர்னா, ஒஸ்ட் பர்ஃபார்மரை ரெண்டு பேரை சூஸ் பண்ண சொன்னாரு பிக் பாஸ். அதுல வந்து ரெண்டு பேரை மட்டும் அவங்கள பத்தி சொல்லுங்கடானா எல்லாருமே என்னோட கருத்தை வைக்கிறேன் கருத்தை வைக்கிறேன்னு ஒரு நாலஞ்சு பேரை பத்தி பேசிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஒஸ்ட் பர்ஃபார்மரை சொல்றாங்க. பிக் பாஸும் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, என்னடா இது. ஏன்னா கானா வினோத் ஃபர்ஸ்ட் பேச வரும்போது கருத்து எதா இருந்தா சொல்லுங்கன்னு சொன்னார். அதை புடிச்சுக்கிட்டு எல்லாருமே கருத்தை சொல்றேன்னு சொல்லிட்டு வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு ஒஸ்ட் பர்ஃபார்மரை சொல்ற சொல்ற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் திவ்யாவுக்கு ஒரு கொட்டு வச்சிடறானுங்க. ஏன்னா திவ்யா வந்து பாத்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க்கு டேரக்டா நாமினேட் ஆயிட்டாங்க கேப்டனா இருக்கிறதுனால. ஸோ அவங்க போனதால அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல சொல்ல முடியாது. அதனால இப்போ என்ன பண்ண, திவ்யாவை சொல்ல முடியல, திவ்யா மேல எனக்கு என்னோட கருத்தை வைக்கிறேன்னு சொல்லிட்டு திவ்யா அதே மாதிரி FJ இன்னும் நாலஞ்சு பேர் இல்லை பண்ணு கருத்தை மட்டும் வைக்கிறேன்னு சொல்லிட்டு கருத்தை மட்டும் பேசி பேசி எல்லாம் பேசிட்டு நாமினேட் பண்றது வேற ரெண்டு பேரை நாமினேட் பண்றது, இப்படியே போயிட்டே இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேல சபரின்னு ஒருத்தர் வந்தாருங்க. சபரி வந்ததுக்கு அப்புறம் பிக் பாஸ் ஆல் தாங்க முடியல. ஏன்னா மத்தனாவது ஒருத்தன் ரெண்டு பேர் மேல கருத்து வச்சான். இந்த சபரி வந்து கிட்டத்தட்ட எல்லார் மேலேயும் நான் ஒரு கருத்து சொல்றேன், நீங்க எப்படி பண்ணீங்க, நீங்க எப்படி பண்ணீங்க, நீங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டென்ஷன் ஆயிட்டாரு. ஏன்டா சபரி உன்னை ரெண்டு பேரை தான்டா சொல்ல சொன்னேன். அவர் உடனே பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி பிக் பாஸ் சபரி நீ வந்து ஸ்டார்டிங்ல வீக் ஸ்டார்டிங்ல கேப்டன்சி டாஸ்க் நடந்தது, அதுல இந்த டாஸ்க் வச்சோம், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் ஃபுல்லா சொல்லாத, ஒழுங்கா என்ன மேட்டரோ அதை மட்டும் சொல்லு அப்படின்ற மாதிரி பயங்கரமா கலாச்சி தான் விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கப்புறம் சபரி ரெண்டு பேரை சொல்லிட்டு உட்காந்தாருங்க. உண்மையிலேயே இவங்களுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர் எதுக்காக சூஸ் பண்றோம், ஏன் சூஸ் பண்றோம்னு தெரியல. ஏன்னா இந்த வீக் ஃபுல்லாவே பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு எதுக்காக சூஸ் பண்றோம், அந்த டாஸ்க் பேஸ் பண்ணி யார் கரெக்டாக விளையாடி இருக்கா, அந்த வீட்டுக்குள்ள ஃபுல் ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படின்றது அதுலேயே பெரிய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன்ல, சுபிக்ஷாலாம் அவ்வளோ உழைச்சிது, அந்த பொண்ணு உண்மையிலே கஷ்டப்படுது. ஆனால் அந்த பொண்ணை எவனுமே கண்டுக்கல. எவனாவது சொல்லுவான்னு பார்த்தா I think Sabari மட்டும் சொன்னாருன்னு நினைக்கிறேன், மற்றபடி யாரும் சொன்ன மாதிரி தெரியல. அந்த பொண்ணு உண்மையிலே எஃபோர்ட் போட்டுது. ஸோ அது அதுலேயே உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கு. இல்லை ஒரு ரெண்டு பேரை வந்து டக்குன்னு சொல்லிட்டு போங்கடானா அதுக்கு வந்து கதை கதையாக எடுத்து விட்றதுக்குல அது இன்னும் ஒஸ்ட்டாக இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல உண்மையிலே எல்லாருமே பயங்கரமாக மாற்றி மாற்றி எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க.
Viyana வந்து F J expose பண்ணுறாங்க, F J வந்து பார்த்தீங்கன்னா Viyana expose பண்ணுறான். ஸோ சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா F J expose பண்ணுறாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தரையும் எக்ஸ்போஸ் பண்ணுறது இருக்குல்ல, அவங்க இப்படி தான், அவங்க பட்ட அவங்களோட கேரக்டர் இதுதான், அவங்க கேரக்டரை இப்படி தான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்குள்ள இருக்க வன்மத்தை மொத்தமாக கொட்டிட்டானுங்க. அந்த செக்மெண்ட்டை மட்டும் நீங்கள் லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ வன்மம் ஒரு ஒருத்தருக்குள்ளேயும் இருக்குது அப்படின்ற மாதிரி. அது இருக்கிறது தப்பு இல்லைங்க, ஏன்னா அந்த வீட்டில் அப்படி தான் இருக்க முடியும். இது வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லு, நான் வந்து எனக்கு வன்மமே இல்லை, நான் வந்து ரொம்ப பியூர் சோல் அப்படின்ற மாதிரி அமித் மாதிரிலாம் யாரும் புழுவ முடியாது. ஆக்சுவலாக அமித் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த மாதிரி ட்ரை பண்ணுறாரு. அது அப்படி இல்லை, எல்லாருக்குமே உள்ள காண்டு வன்மம் எல்லாமே இருக்கும். ஸோ அதை வந்து ஓப்பனாக எக்ஸ்பிரஸ் பண்ணுறதே நல்லது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த F J அப்புறம் சாண்ட்ரா ரெண்டு பேரும் தூக்கி ஜெயிலில் தள்ளிட்டாங்க. முக்கியமாக மழை பெய்யுது, தண்ணி வருது, அந்த தண்ணியிலே தான் அவங்க படுத்து தூங்கணுமா என்னன்னு தெரியல. இன்கேஸ் அப்படி விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சாண்ட்ரா கொந்தளிச்சிருவாங்க. யோ பிக் பாஸ், நீ சொல்லி தான் சீக்கிரம் டாஸ்க் பண்ண பண்ணிட்டு கடைசியில் என்ன ஜெயிலில் தள்ளுனது இல்லாமல் இந்த மழையில நான் எப்படியா படுக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுருவாங்க. ஏன்னா பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கன்ஃபெஷன் ரூமில் பேசும்போது என்னதான் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசியிருந்தாலும் வெளியே இருந்து பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ரகடான டோனில் தான் பேசுகிறாங்க. புருஷனும் பொண்டாட்டி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரவுடிசம் மோடில் தாங்க இருக்காங்க. எதனா ஒன்று அவங்கள அட்டாக் பண்ணி பேசிட்டா திருப்பி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஏறிட்டு வராங்க. அதுவும் பிரஜன் எப்பா சொல்லவே வேணாம், ஏன் பிரஜன் உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது, அப்படியே பொத்துக்கிட்டு வராருங்க. எனக்கு அதை பார்க்கும்போது பிரஜன் நீங்கள் ஓகே, நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது பார்வதி அடிக்கிறதெல்லாம் ஓகே, ஏன்னா பார்வதியெல்லாம் அப்படி தான் அடிக்கணும், ஸோ அப்படி தான் டீல் பண்ணணும், அதெல்லாம் ஓகே. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் கண்ட்ரோலை இழந்து எல்லாருக்கிட்டையும் கோவப்பட்டீங்கன்னா அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த கை வச்ச மேட்டர் இருக்குல்ல, அந்த மேட்டரில் பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பொங்கி எழுந்துட்டாரு. ஆனால் பார்வதி அதை ஒரு மேட்டராக எந்திரிச்சு சொல்லணும்னு அவசியமும் இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க, அது ஒரு பாயிண்டாக வச்சு பிரஜன் அடிக்கணும்னு நினைச்சாங்க. திருப்பி அந்த பாயிண்டாக எடுத்து பார்த்தீங்கன்னா என் மேலே இதை கை போட்டேன் அப்படின்ற மாதிரி எப்படி திருப்பி, அதாவது அவங்க வந்து உமன் கார்டு எடுக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நீ வந்து என் மேலே எது கை போட்ட, அது வந்து தப்பா சொல்ல, அந்த மாதிரி கை போடாத, எனக்குன்னு ஒரு பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இருக்குது, ஸோ அதை பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பக்கமே அடிச்சு விட்டாரு. உண்மையிலே அது சம ஸ்ட்ரோக் தான். ஏன்னா பார்வதி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எங்கேயா எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அடிச்சிட்டாப்ல. இருந்தாலும் அவரோட அக்ரஸிவ் மோட் வந்து கொஞ்சம் ஹையா இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே தோணிட்டு இருக்கு. யாரு கூட சண்டை வர போகுதுன்னு தெரியல, யாருக்கும் யாருக்கும் முட்டை போகுதுன்னு தெரியல, ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் இந்த F J அப்புறம் சாண்ட்ரா ரெண்டு பேரும் தூக்கி ஜெயிலில் தள்ளிட்டாங்க. இதுதான் இப்போதைக்கான நிலவரம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிலவரத்தில் ஒரே ஒரு கலவரம் என்னன்னா, நல்ல கலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வியானாவே F J expose பண்ணது சூப்பராக எக்ஸ்போஸ் பண்ணா அப்படின்றத சொல்லி முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.